உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? அப்போது நல்லெண்ணெய் தேய்ச்சி, நல்லெண்ணெய்ங்கிறது வந்து மனித வாழ்நாளில் என்றைக்குமே இருக்குமா? நல்லெண்ணெய்ங்கிறது இடையில வந்தது. அது உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான், உலோகத்தாலான செக்கு, உலோகங்களை கண்டுபிடிச்ச பிறகு உலோகத்தை வச்சு சுத்தியல், உளி, அருவா இதெல்லாம் வச்சு மரத்தை வெட்டி செக்கு மாதிரி அந்த செக்கு இயந்திரத்தை செஞ்சு அப்புறம் மாட்டை கட்டி அவங்க செக்கு அந்த எள்ளுலேருந்து எண்ணெய் எடுத்தாங்க. அப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு அந்த செக்கு செக்கு இயந்திரத்தை உருவாக்கவே உருவாக்கவே முடியாது முடியாது அப்போ இருந்திருக்காது. உலோகங்கள் மூ கடந்த மூவாயிரம் வருஷமாக தான் இருந்தது. இப்போ அதுக்கு முன்னாடியே மனிதங்க மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இடையில தான் இந்த நல்லெண்ணெய் பயன்பாடெல்லாம் இடையில தான் வருது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு நம்ம நல்லெண்ணெயை நம்பக்கூடாது. நல்லெண்ணெய்ங்கிறது வந்து நிரந்தரமான பயன்பாட்டில் இல்லை, அது தற்காலிக பயன்பாடு. இன்றைக்கி கிடைக்கிற பொருள் இன்னொரு ஐநூறு வருஷம், இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது. அப்புறம் வந்து இந்த மாவு மில்லு, எண்ணெய் செக்குலேருந்து செக்கு ஆட்டுற அந்த அந்த மில்லெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும், அது இயங்காது. அதுக்கப்புறம் கடந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணோம், செக்குலேருந்து எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதுக்காக மாட்டை கட்டி செக்கு மிஷின் அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னே தெரில. அப்போ அதை திரும்பவும் உருவாக்குவாங்க. கொஞ்ச காலத்துக்கு மாட்டை கட்டி செக்கு எள்ளுலேருந்து எண்ணெய் எடுப்பாங்க. அந்த எண்ணெயை எத்தனை பேர் எடுப்பாங்க? அது எல்லாராலையும் இப்படி எடுக்க முடியாது. எல்லோரும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பணம்ங்கிற நடைமுறை கிடையாது, வியாபாரங்கிறது பணம், பணத்துக்கு மதிப்பும் கிடையாது, பணம்ங்கிற நடைமுறையும் கிடையாது. அப்போ வந்து வியாபாரம் விற்பனைங்கிறது இல்லாமல் போயிடும். அப்போ யாரோ யாராவது ஒருத்தர் எல்லாருமே செக்குலேருந்து செக்கு ஆட்டி மாட்டை கட்டி அந்த எண்ணெய் எடுப்பாங்க அப்படின்னு எடுப்பாங்க. அந்த எண்ணெய் வந்து எல்லாத்துக்கும் எப்படி கிடைக்கும்? ஏன்னா ப பணங்கிற ஒரு நடைமுறை இருந்தால் அந்த எண்ணெயை விற்று அதன் மூலம் அந்த விற்று காசு வாங்கி மக்களுக்கு எண்ணெய் போய் சே நல்லெண்ணெய் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கடலெண்ணெய் சே கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணங்கிற நடைமுறையே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இருக்காது. அதுவும் அப்படி இருக்கும்போது பணங்கிற நடைமுறை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இருக்காது, வியாபாரம் இருக்காது, விற்பனை இருக்காது, ஏற்றுமதி இருக்காது, இறக்குமதி இருக்காது. இந்த பணத்துக்கு மதிப்பில்லாமல் போயிடும். யாரும் இந்த பணத்தெல்லாம் யாரும் உற்பத்தி செஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லா தொழிற்சாலையும் மூடப்பட்டு விடும். அத்தோடு இந்த இந்த தொழிற்சாலையும் நாணய தொழிற்சாலையும் மூடப்பட்டு விடும். அப்படி இருக்கும்போது யாரும் வந்து உங்களுக்கு செக்கில் வந்து யாராவது ஒருத்தர் அவங்கக்கிட்ட நல்லெண்ணெய் அவங்க செ நல்லெண்ணெயை வந்து உருவாக்குறதுக்காக செக்கு இயந்திரம் மாட்டை கட்டி நல்லெண்ணெய் உருவாக்குனாலும் அது அவங்க பயன்பாட்டுக்கு, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வேணால் பயன்பாட்டுக்கு வச்சுப்பாங்க. அது இந்த நாடு முழுக்கும் கிடைக்கிறதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது? நாடு முழு நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கு கொண்டு அதை எப்படி அவங்களால விற்பனை செய்ய முடியும்? இன்றைக்கி இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா இவ்வளோ மக்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை உற்பத்தி பண்ணுறதுக்கு பெரிய தொழிற்சாலைகள் இருக்குது. தொழிற்சாலையில் உற்பத்தி பண்ணால் தான் அந்த நல்லெண்ணெய் வீட்டுக்கு வீடு எல்லாருடைய தேவைக்கும் பயன்படுது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் ரெண்டாயிரத்தி நாற்பது செயல்பட்டுச்சுன்னா செயல் இழந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து எல்லா மக்களுக்கும் தேவையான நல்லெண்ணெயை நீங்கள் எப்படி செக்கில் போய் மாட்டை கட்டி இழுத்து அந்த எண்ணெயை எப்படி எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும்? முடியாது. ஏன்னா அப்போ பணமும் கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனைங்கிற கிடையாது, இறக்குமதி ஏற்றுமதி எந்த நடைமுறையும் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, மோட்டார் வாகனங்கள் கிடையாது. அப்போது எந்த ஒரு காரணத்துக்காகவும் அது உங்களுக்கு பெரும்பாலான மக்களுக்கு நல்லெண்ணெய்ங்கிறது கிடைக்காது.
அப்படி இருக்கும்போது நீங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த மக்கள், பெரும்பாலான மக்கள், த குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவோம், அவங்க மக்கள் வந்து எப்படி வந்து உடம்ப உடம்பை குளிர்ச்சியாக மாற்றுறதுக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்த போகிறாங்க? பயன்படுத்த முடியாது. நல்லெண்ணெய்ங்கிறது அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போது உடம்பை குளிர்ச்சியாக மாற்றுற குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா அதுக்கு வேறு வழிகள் எதாவது நம்ம தேடணும். வேறு வழிகள் எது? இயற்கையான வழிகள் அது இப்போ வந்து வெந்தயக்கீரை, வெந்தய வெந்தயம் வந்து குளிர்ச்சியானது. அதையே நல்லா அரைச்சி அது கூட குப்பைமேனி இலையெல்லாம் சேர்த்து, இப்போ வெந்தயம் இருக்குது, வெந்தயத்தை எடுத்து ஊற வச்சு அது கூட குப்பைமேனி இலை, இன்னும் ஏதாவது மூலிகை இலை அது ஏதாவது இருந்தால் அதையும் சேர்த்து அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி உடம்பு முழுக்க தேய்ச்சி அந்த பேஸ்ட் எடுத்து உடம்பு அந்த பேஸ்ட் பசை எடுத்து அந்த வெந்தய பே வெந்தய பசை அது கூட குப்பைமேனி இலை சேர்ந்துருக்கும். அது கூட இன்னும் உடலுக்கு ஆரோக்கியம் சேர்க்க வேப்ப இலை கூட சேர்த்துக்கிற வேப்பங்கொழுந்தெல்லாம் போட்டு அரைச்சி மைய அரைச்சி உடம்பு முழுக்க பூசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உடம்பு தலை எல்லாத்துக்கும் உடம்பு முழுக்க பூசி பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு ஆற்றுலேயோ குளத்துலையோ போய் குளிச்சிட வேண்டியதான். அப்போ இதன் மூலம் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். அப்போ குளி உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா நமக்கு வந்து நல்லெண்ணெய் தான் தேவை அப்படின்லாம் இல்லாமல் நல்லெண்ணெய்ங்கிறது தற்காலிகமாக இடையில வந்தது இடையில போயிடும். அதனால் இனிமேல் வர ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம்லாம் எள்ளெல்லாம் யார் விதைய வச்சுக்கிட்டு அதை போய் நுணுக்கமாக போய் புடச்சி கிடச்சி எடுத்து அதெல்லாம் பண்ண போகிறாங்க. இனிமேல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு செக்கு மிஷின் கூட எல்லா இடத்துக்கும் எல்லாருக்குமே நல்லெண்ணெய்ங்கிறது கிடைக்காது. அப்படி இருக்கும்போது உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கணுமா, அதுக்கு மாற்று வழி நிறைய இருக்குது. இந்த மாதிரி வெந்தய கீரை, வெந்தயம் வந்து எப்படி குளிர்ச்சியோ அது மாதிரி வெந்தய கீரையும் குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்போ அதை நல்லா அரைச்சி அது கூட ம குப்பைமேனி இலெல்லாம் சேர்த்து நிறைய அரைச்சி உடம்பு முழுக்க பூசி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிக்கலாம். தலையிலையும் பூ தலையை தலை முதற்கொண்டு தலை மூஞ்சி கண் எல்லாத்தையும் முதற்கொண்டு எல்லாத்தையும் பூசி ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா குளிச்சிட்டோன்னு வைங்க, உடம்புல உள்ள சூடு குறைஞ்சிரும். தலையில் தலைமுடியும் ஆரோக்கியமாக இருக்கும். தலையில் தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும், பொடுகு எதுவும் இருக்காது. உடம்பு தோலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தோல் நோய் இருந்தால் ஏன்னா குப்பைமேனி இலையும் சேர்க்குறோம், அப்போ தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் குளிர்ச்சி அடையும். அதிக அளவுக்கு அதிகமான சூட்டை நம்ம த எடுத்து விடலாம். ஆக இப்படி நிரந்தரமான வழிமுறைகளை தேடி போகணும். நல்லெண்ணங்கிறது தற்காலிக வழிமுறை தான். கொஞ்ச நாளைக்கு தான் இந்த உலகத்தில் இந்த மனுஷங்க வாழ்க்கை முறையில் இருக்கும். இடையில வந்தது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் நல்லெண்ணெயோட பயன்பாடு மனுஷங்க பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. கற்காலங்களில் மக்கள் க கற்காலங்கிறது எப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலம் அனைத்துமே கற்காலங்கள் தான். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் வாழ் மனுஷங்க வாழ்ந்த காலம் எல்லாமே கற்காலங்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள மாற்று வழிமுறைகளான நிரந்தரமான வழிமுறை இந்த மாதிரி வெந்தயக்கீரை, அப்புறம் வேறு இன்னும் என்ன குளிர்ச்சியான மூலிகைகள் எதாவது இருக்குதோ அதை அரைச்சி உடம்பு முழுக்க பூசி அது கூட இன்னும் ஏதாவது சேர்த்து குப்பைமேனி இலை இல்லை வேறு ஏதாவது இன்னும் சேர்த்து உடம்பு முழுக்க பூசி உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியதுதான், குளிர்ச்சியாகவும் வச்சுக்கணும்.
குப்பைமேனி இலை, வேப்ப இலை, அதோட வெந்தயம்லாம் சேர்த்து அரைச்சி, வெந்தயத்தை கொஞ்சம் நிறைய ஊற வச்சு அரைச்சி அதை பேஸ்ட்டாக மாற்றி உடம்பு முழுக்க பூசி அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிக்கும்போது உடலும் குளிர்ச்சி அடையும். அல்லது பத்து நிமிஷம் கழித்து தலையிலையும் போட்டு தலையிலையும் சேர்த்து பூசி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சோ பதினஞ்சு நிமிஷம் கழித்து குளிச்சோ அது அடிக்கடி இதை பண்ணணும். இந்த மாதிரி மூலிகைகளை உடம்பு முழுக்க தேய்ச்சி தேய்ச்சி நம்ம குளிக்கிற வழக்கத்தை கடைபிடிக்கணும். மூலிகைகளை அரைச்சி நல்லெண்ணெயை வந்து நம்புறது, நல்லெண்ணெயை நம்பக்கூடாது. ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெயை நம்பி நம்பிகிட்டு இருக்கோம். இப்போ நல்லெண்ணெயை வந்து உடம்பு முழுக்க தேய்ச்சினா உடம்பு குளிர்ச்சி அடையுமே தவிர வேறு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா? உடம்பு குளிர்ச்சி அடையும், தோல் ஆரோக்கியமாக இருக்குமா? ஆனால் அந்த அளவுக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வெந்தயத்தை நல்லா ஊ தண்ணியில் ஊற ஊற போட்டு அரைச்சி அது கூட குப்பைமேனி இலை, அதில் வேப்ப இலை, அப்புறம் வேறு ஏதாவது இன்னும் ஏதாவது மூலிகைகள் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி உடம்பு முழுக்க பூசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா குளித்தோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் வந்து தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் குளிர்ச்சி அடையும். அப்போது இது வந்து என்றைக்குமே வந்து நிரந்தரமான ஒரு பயன்பாடு. நல்லெண்ணங்கிறது கடினமானது. நீங்கள் நான் நீங்கள் நான் சொல்கிற அந்த குப்பைமேனி இலை, வெந்தயக்கீரை, வேப்ப இலை இதை அரைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அம்மி மட்டுமே போதுமானது. உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் போதும். மற்றபடி வந்து ஒரு நல்லெண்ணெயை உங்களால் தயாரிக்க முடியுமா? நல்லெண்ணெயை தயாரிக்கணும்னா அதுக்கு செக்கு தேவை, செக்கு மாடு தேவை, அல்லது செக்கு இயந்திரம் தேவை. யாரோ ஒருத்தர் தயாரித்து கொடுத்த நல்லெண்ணெய். அதனால் நல்லெண்ணெய்ங்கிறது ஒரு நிரந்தரமான தீர்வு கிடையாது. அது ரொம்ப கடினமான தீர்வு. இடையில வந்தது, இடையில இடையிலே அது மனித வாழ்வை விட்டு போய்விடும். ரொம்ப கடினமான நடைமுறை எல்லாமே வந்து உங்களால் எதெல்லாம் ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா என்ன? உங்கள் தேவை அனைத்துமே உங்கள் கையால் உருவாக்க முடியுமா? உங்கள் பிறரை சார்ந்திராமல் உங்கள் தேவை அனைத்துமே உங்களாலே உருவாக்க முடியுமா? அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ இந்த நல்லெண்ணெய் பயன்பாடு என்பது தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்றதல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை உருவாக்க முடியுமா? முடியாது. அப்போ நல்லெண்ணெய் உருவாக்கணும்னா அதுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் தேவை, அதுக்கு ஒரு இயந்திரம் தேவை, அது அதுக்கு மாடு தேவை, கட்டி நுட்பம் தேவை, அதுக்கான நுட்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த எள்ளை வேற விதைய எள்ளை வந்து போய் உற்பத்தி பண்ணணும். அதை வந்து எள்ளை தனியாக பிரித்து எடுக்கணும். அது பெரிய, அது எப்படி பிரித்து எடுக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? யாராவது சொன்னால் தான் தெரியும். எல்லாத்துக்கும் அதை யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லல, யாரோ ஒன்று ரெண்டு கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். அப்படி ரொம்ப கடினமான நடைமுறைகளை கடந்து தான் உங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். அதுக்கு கருப்பட்டி வேறு போடணும், அதில் வெல்லம் போடணும். அதே நான் சொல்கிற அந்த தீர்வு இருக்குல்ல, வெந்தயக்கீரை அல்லது வெந்தயம், ஊற வச்ச வெந்தயம், அதில் குப்பைமேனி இலை, அதில் கொஞ்சம் வேப்ப இலை, அதில் ஏதாவது இன்னும் இது கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு எல்லாத்தையும் அரைச்சி பூசி உடம்பு முழுக்க அதை அரைச்சி மைய அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து தலை முத கொண்டு கால், கை, வயிறு, முதுகு எல்லாத்துக்கும் பூசி ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளிச்சிங்கன்னா, பதினஞ்சு நிமிஷம் கழித்து குளித்தா உடம்புல அந்த தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், தலைமுடியும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் பயங்கர நல்லா குளிர்ச்சி அடையும். ரொம்ப குளிர வச்சுட்டாக்கா ஜன்னி கிண்ணி வந்துடும், அது தலைவலி வந்துடும். அதனால் ரொம்ப பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அதை குளிச்சிடணும். வெந்தயத்தெல்லாம் வந்து தலையில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தலை ரொம்ப குளிர்ச்சி அடைந்து சிலருக்கு ரொம்ப குளிர்ந்து தலை குளிச்சிட்டாலே சிலருக்கு விக்ஸ் இந்த இழுப்பு வந்துடும், ஃபிக்ஸ் வந்துடும். அப்படி இருக்கும்போது வெந்தயத்தெல்லாம் தலைக்கு பூசிட்டு பத்து நிமிஷத்தில் அதை அலசிடணும். ரொம்ப நேரம் தலையில் வச்சா தலைவலி வரும், ஜுரம் வரும். அதனால் வந்து உடலை உடம்பு நல்லா குளிர்ச்சி அடையும். ஒரு பத்து நிமிஷம் தான் அதை உடம்புல வச்சுருக்கணும். உடம்பு நல்லெண்ணெயோட ஒரு சிறப்பான தீர்வு எதில் கிடைக்கும்? இந்த மாதிரி குப்பை மேனி இலை, வெந்தயம், ஊற வச்ச வெந்தயம், அதை அரைச்சி பேஸ்ட்டாக பண்ணி அதில் கொஞ்சம் வேப்பிலெல்லாம் போட்டு நல்லா எலுமிச்சம்பழ சாறு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சொட்டு எலுமிச்சம்பழ சோ சாறை சொட்டு ஊற்றி அதை அரைச்சி உடம்பு முழுக்க பூசி வைக்கும்போது தலை முதல் கால் வரை உடம்புல உள்ள சூடும் போகும், தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், தலைமுடி கொட்டாது. இப்படி எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு அதில் கிடைக்கும். அது இது இயற்கை, இது தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்றது. நான் சொல்கிற இந்த வெந்தயம், வெந்தயக்கீரை இதெல்லாம் அரைச்சி உடம்புல பூசுறதுங்கிறது வந்து வேப்ப இலை, குப்பைமேனி இலை, இது தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்றது. இதை போய் நீங்கள் பிறரை எதிர்பார்த்து நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் எண்ணெய் த நல்லெண்ணங்கிறது வந்து தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு பொருந்தி வராது. அது கடினமான நடைமுறை. உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணுன்னா யாரையாவது போய் நிற்கணும், வே எதிர்பார்த்து நிற்கணும். ஐயா எனக்கு ஒரு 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 லிட்டர் எண்ணெய் தாங்க ஐயா அப்படின்னு யார்ட்டையா போய் நின்னா தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லெண்ணங்கிறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையே தற்சார்பு வாழ்க்கை முறை தான். உங்களுக்காக யாரும் மற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்க தேவையை நீ அவங்கவுங்களே பண்ணிக்கணும். பணம் காசுலாம் வந்து பிறர் சார்பு வாழ்க்கை முறையோடு தொடர்புடையது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது பணம், காசு, வியாபாரம், விற்பனை, ஏற்றுமதி, இறக்குமதி இதெல்லாம் பிறரை சார்ந்து இருக்கும்போது அதை உங்கள் கையில் சேர்க்கறதுக்காக தான், உங்கள் தேவைக்காக நீங்கள் மற்றவங்கள எதிர்பார்த்து நிற்கும்போது தான் அப்போது உங்கள் தேவையை பிறர் வந்து உற்பத்தி பண்ணி அதை உங்கள் கையில் சேர்க்கறதுக்கு தான் பணம் எனும் நடைமுறை தேவைப்படுது. வியாபாரம், விற்பனை, ஏற்றுமதி, இறக்குமதி என்கிற நடைமுறையே அப்போ தான் வருது. அது பிறர் சார்பு வாழ்க்கை முறையோடு தொடர்புடையது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கை முறை என்பது ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டது. அப்படி இருக்கும்போது உங்கள் தேவையை நீங்கள் தான் பூர்த்தி பண்ணிக்கணும். உங்கள் தே உங்களுக்கு தேவையான நல்லெண்ணெய் உங்களால் உற்பத்தி பண்ண முடியுமா? உங்களுக்கு தேவை தேவையான கடலெண்ணெயை உங்களால் உற்பத்தி பண்ண முடியுமா? ஒரு கடலெண்ணெய் வேணால் உற்பத்தி பண்ணலாம், ஆனால் நல்லெண்ணெய் உற்பத்தி பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நான் எள்ளெல்லாம் உற்பத்தி பண்ணி எள்ளை உரலில் போட்டு இடித்தா அதுலேருந்து நல்லெண்ணெய் வந்துருமோ தெரில எனக்கு. ஒருவேளை வந்துடும், முடியும், அது சாத்தியம்தான். அவங்கவுங்களுக்கு தேவையான நல்லெண்ணெய் எடுத்துக்க முடியும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்போ அப்போ அது தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்றதுன்னு நான் என் என்னால் சொல்ல முடியும். ஆனால் எனக்கு ஏற்றது இல்லை. அது எல்லாராலையும் அவங்கவுங்களுக்கு உரலில் போட்டு எள்ளை இடித்தா அதுலேருந்து நல்லெண்ணெய் வந்துருமா தெ தெரியல. வரும்னா ஓகே, பயன்படுத்திக்கோங்க. எனக்கு என்னவோ அது வராதுன்னு தான் தோணுது. அந்த வகையில் தான் நல்லெண்ணங்கிறது தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்றது இல்லை அப்படின்னு நான் அதை சொல்கிறேன்.